அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பதினேழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை ஸ்ரீ ராம நவமி. இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்றவங்க தவறாம உங்க வீட்டு பூஜை அறையில வாராகி தேவி முன் நெய் தீபம் ஏற்றுங்க. நெய் தீபம் ஏற்றி இந்த இரண்டு இலைகளை பூஜை அறையில் வைத்து மனதார வாராகி தேவியையும் ராமபெருமானையும் உங்கள் குலதெய்வத்தையும் வேண்டிட்டு இந்த இரண்டு இலைகளையும் உங்கள் உள்ளங்கையில் வைத்து உங்கள் பிரார்த்தனைகளை மனதார சொல்லி வேண்டுதல் வைங்க. நீங்கள் நினைத்ததெல்லாம் நிச்சயமா நடக்கும். ராம நவமி அன்று பூஜை அறையில் அமர்ந்து ராம ராம எனும் மந்திரத்தை உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை அந்த நெய் தீபத்தை பார்த்து சொல்லுங்க. நெய் தீபம் ஏத்தி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த நெய் தீபத்தை பார்த்து ராமநாமத்தை உச்சரித்துக்கிட்டே இருங்க. ரொம்ப ரொம்ப எளிதான மந்திரத்துல முதல் மந்திரம் பிரணவ மந்திரமாம் ஓம், இரண்டாம் மந்திரம் ராமநாமம் தான். இந்த ராமநாமத்தை ராம நவமி என்று சொல்லும் போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பமெல்லாம் நீங்கும், மன நிம்மதி ஏற்படும், குடும்பத்துல ஒற்றுமை உண்டாகும். இப்ப பூஜையில வைக்க வேண்டிய அந்த இரண்டு இலைகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒன்று துளசி இலைகள், இரண்டாவது வெற்றிலை. துளசி இலை வாராகி தேவிக்கும் ராமபிரானுக்கும் ரொம்ப பிடித்த இலைகளாக கருதப்படுது. வெற்றிலை ஹனுமனுக்கு உகந்த பொருளாக கருதப்படுது. ஹனுமன் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வரக்கூடியது ராமபிரான் தான். அப்ப இந்த இரண்டு இலைகள் உங்க வீட்டு பூஜையில வச்சு நீங்க என்ன வேணுமோ கேட்டு பாருங்க. இந்த எல்லா தெய்வங்களின் அருளாலும் அனுக்கிரகத்தாலும் நீங்கள் நினைத்ததெல்லாம் நிச்சயமா நடக்கும். வெற்றிலையும் துளசி இலையும் முதல்ல பூஜை அறையில வச்சு மனதார வழிபாடு செய்யுங்க. அதன் பிறகு அது இரண்டையும் உங்க கையில எடுத்து, உங்களுக்கு இப்ப கடன் பிரச்சனை இருக்கு அப்படின்னா கடன் சுமை குறையணும், திருமண பாக்கியம் உண்டாகணும்னா திருமண பாக்கியம் உண்டாகும்னு உங்க பிரார்த்தனை என்னவோ அதை அந்த வெற்றிலையும் துளசி இலையும் கையில வச்சு சொல்லிட்டு வாராகி தேவி பாதத்துல வச்சிருங்க. உங்க வீட்டுல ஸ்ரீராம பட்டாபிஷேக படம் இருந்தது அப்படின்னா இதே பரிகாரத்தை இன்னொரு தடவை செஞ்சு ராமருடைய படத்துக்கு முன்னாடியும் வச்சிருங்க. நன்றாக அது காய்ந்த பின் அதை எடுத்து பொடி பண்ணி உங்க வீட்டு சாம்பிராணியோட கலந்து வச்சு சாம்பிராணி போடுங்க. நாளைய தினம் நீங்க பிரம்ம முகூர்த்தத்தில் வழிபாடு செய்யலாம். காலையில ஆறு டு ஏழு செய்யலாம், ஒன்பது டு பத்து செய்யலாம், மாலை ஆறு டு ஏழு செய்யலாம். சொன்ன நேரத்துல எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்துல வாராகி தேவிக்கு துளசி மாலை சாற்றி பானகத்தையும் நீர்மோரையும் பிரசாதமாக வைத்து வழிபாடு செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்கள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போகும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. ஒரு அன்பான வேண்டுகோள், நிறைய பேர் வாட்ஸ்அப் அனுப்பியிருக்கீங்க. ஏற்கனவே சொல்லியிருந்தேன், எனக்கு சில முக்கியமான வேலைப்பளு அதிகமாக இருக்கு. அது முடிந்ததும் கண்டிப்பா உங்க வாட்ஸ்அப்க்கு பதில் தெரிவிக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.